அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன்வழி. இன்றைய தலைப்பு, தெளிந்த மனதோடு தைரியமாய் முடிவு எடு. குழப்பமான மனநிலையில் குழம்பித் தவிக்க வேண்டாம் நீ. குழப்பமான மனநிலையில் குழம்பித் தவிக்க வேண்டாம் நீ. வழக்கமான வேலைகளை தயக்கமின்றி செய்து முடி. நேரம் காலம் பார்த்தறிந்து ஓரமாக ஒதுக்கி வைத்து, நேரம் காலம் பார்த்தறிந்து ஓரமாக ஒதுக்கி வைத்து குழப்பமான மனநிலையில் கொஞ்சம் நீயும் தெளிவு கொள்ளு. தெளிவு கொண்ட பிற்பாடு நெளிவு சுழிவு அறிந்துவிடு. தெளிவு கொண்ட பிற்பாடு நெளிவு சுழிவு அறிந்துவிடு. தனிமையான மனநிலையில் தவறு எங்கே புரிந்துவிடு. ஒன்றன் பின் ஒன்றாக ஒன்று சேர யோசித்து, ஒன்றன் பின் ஒன்றாக ஒன்று சேர யோசித்து தனித்தனியாய் ஆராய்ந்து தகுதியான முடிவு எடு. தைரியமாக களமிறங்கி காரியத்தை செயல்படுத்து. தைரியமாக களமிறங்கி காரியத்தை செயல்படுத்து. இடைஞ்சல்கள் வந்தாலும் இடையில் ஏதும் நிறுத்தாதே. எடுத்த முடிவு சரி என்று எப்போதும் உனை நம்பு. எடுத்த முடிவு சரி என்று எப்போதும் உனை நம்பு. குழப்பங்கள் தீர்ந்துவிடும், குதூகலமும் பெருகிவிடும். குறிப்பிட்ட அத்தனையும் குறைவின்றி நிறைவேறும். குறிப்பிட்ட அத்தனையும் குறைவின்றி நிறைவேறும். குவலயமே இனித்திருக்கும், குழப்பமின்றி மனம் மகிழும். குழம்பிய மனநிலையில் தீர்வு காண முடியாது. குழம்பிய மனநிலையில் தீர்வு காண முடியாது. அப்படியே கண்டாலும் அத்தீர்வு நிலைக்காது. குழப்பமான மனநிலையில் குழம்பித் தவிக்க வேண்டாம் நீ. வழக்கமான வேலைகளை தயக்கமின்றி செய்து முடி. நேரம் காலம் பார்த்தறிந்து ஓரமாக ஒதுக்கி வைத்து குழப்பமான மனநிலையில் கொஞ்சம் நீயும் தெளிவு கொள்ளு. தெளிவு கொண்ட பிற்பாடு நெளிவு சுழிவு அறிந்துவிடு. தனிமையான மனநிலையில் தவறு எங்கே புரிந்துவிடு. ஒன்றன் பின் ஒன்றாக ஒன்று சேர யோசித்து தனித்தனியாய் ஆராய்ந்து தகுதியான முடிவு எடு.
தைரியமாக களமிறங்கி காரியத்தை செயல்படுத்து. இடைஞ்சல்கள் வந்தாலும் இடையில் ஏதும் நிறுத்தாதே. எடுத்த முடிவு சரி என்று எப்போதும் உன்னை நம்பு. குழப்பங்கள் தீர்ந்துவிடும், குதூகலமும் பெருகிவிடும். குறிப்பிட்ட அத்தனையும் குறைவின்றி நிறைவேறும். குவலயமே இனித்திருக்கும், குழப்பமின்றி மனம் மகிழும். குழம்பிய மனநிலையில் தீர்வு காண முடியாது. அப்படியே கண்டாலும் அத்தீர்வு நிலைக்காது. வணக்கம்.